கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டம். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இந்திய மருத்துவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு மருத்துவர் ராஜேஷ் ராம் தலைமை வகித்தார். இந்திய மருத்துவக் கழக செயலர் மருத்துவர் ராஜன் முன்னிலை வகித்தார். மருத்துவர்கள் அஷ்டலட்சுமி, ராஜேஸ்வரன், பழனியப்பன், செவிலியர்கள் சலீம், குணவதி ஆகியோர் தமிழகத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதை கண்டித்தும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவமனை அனைத்து பணியாளர்கள், ஓய்வு பெற்ற ஊழியர் மற்றும் அரசு ஊழியர் சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் செவிலியர்கள் மற்றும் மருந்து மருந்தாளுநர்கள் மற்றும் மருத்துவர்கள் ஆகியோர் அனைவரும் அனைவரின் கூட்டமைப்பு சார்பாக போராட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசுக்கு சில கோரிக்கைகள் விடப்பட்டன. இதில் முக்கியமானது பணி பாதுகாப்பு மற்றும் காலி பணியிடங்களை நிரப்புதல் போன்றவைகளை உடனே விரைந்து செய்து ஒரு சுமூகமான பணி செய்யும் சூழ்நிலையை ஏற்படுத்துமாறு அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media seven தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.